கோவளம் அரசு பள்ளியில் தனியார் பங்களிப்பு 1,23,00,000 மதிப்பீட்டில் கட்டப்பட்ட 4 வகுப்பறைகள் மற்றும் நவீன கழிப்பறையை அமைச்சர்கள் அன்பில் மகேஷ், தாமோ அன்பரசன் மாணவர்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார். செங்கல்பட்டு மாவட்டம் கோவளத்தில் செயல்படும் அரசு மேல்நிலைப் பள்ளியில் SDS foundation, round table India ஆகிய தொண்டு நிறுவனங்கள் சார்பில் 1,23,00,000 செலவில் புதியதாக கட்டப்பட்ட 4 வகுப்பறைகள், ஆண் பெண் என இருபால் மாணவர்களுக்கான அதிநவீன கழிப்பிடம் ஆகியவற்றை பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, குறு சிறு நடுத்தர தொழில் நிறுவனங்களின் துறை அமைச்சர் தாமோ அன்பரசன் ஆகியோர் திறந்து வைத்தனர். மாணவிகளுக்கான கழிப்பிடத்தில் நாப்கின் வழங்கும் இயந்திரம் பொருத்தப்பட்டதை பார்வையிட்டு தொண்டு நிறுவன செயல்பாட்டை பாராட்டினார். கோவளம் ஊராட்சி மன்ற தலைவர் சோபனா தங்கமச்சுந்தர் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் செங்கல்பட்டு ஆட்சியர் அருண்ராஜ், காஞ்சிபுரம் எம்பி செல்வம், திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினர் S S Balaji, chairman Idhayavarman, SDS foundation தலைவர் சுந்தர், பள்ளிக்கல்வித்துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர். அப்போது மாணவர்களிடம் பேசிய அமைச்சர் தாமோ அன்பரசன், பெரும்பாலும் கடந்த காலங்களில் போதிய பள்ளி வகுப்பறைகள் இல்லை, போதிய கழிப்பறைகள் இல்லை என விமர்சனங்கள் எழுந்து வந்தது. ஆனால் தற்போது திமுக ஆட்சி அமைந்த பிறகு 7.500 கோடி ரூபாய் செலவில் புதிய வகுப்பறைகள், பள்ளி கட்டிடங்கள், மாணவர்களின் எண்ணிக்கைக்கு ஏற்றாற்போல் கழிப்பிட வசதிகள் அனைத்தும் கட்டித்தரப்பட்டு இன்று கல்வியில் தமிழ்நாடு முதல் மாநிலமாக விளங்கி வருகிறது என்றால் அதற்கு காரணம் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும் தமிழக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களும் தான் காரணம் என்று அவர் தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து பேசிய பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பேசுகையில், பொதுமக்களின் பங்களிப்புடன் நடைபெறும் அரசு திட்டங்களால் நாடு விரைந்து வளர்ச்சி பெறுகிறது. தமிழக முதல்வர் நம்ம ஊர் பள்ளி திட்டம் அறிவித்து 1.5 ஆண்டுகளில் அவர் மீது நம்பிக்கை கொண்ட கொடையாளர்கள் இதுவரை 300 கோடி வழங்கியுள்ளனர். அதுபோல் தனியார் தொண்டு நிறுவனங்கள் கட்டித்தரும் பள்ளி வகுப்பறைகள், கழிவறைகளை ஒவ்வொரு மாணவ மாணவியரும் தன் சொந்த பொறுப்பில் பாதுகாத்து பயன்படுத்த வேண்டும், தண்ணீரை சிக்கனப்படுத்த வேண்டும், பள்ளி வகுப்பறை, கழிப்பிடத்தை தூய்மையாக வைத்து பயன்படுத்த வேண்டும் என வேண்டுகோள் விடுக்கிறேன் என பேசினார்.
அதிகமான நிதி ஒதுக்கீடு செய்து தந்து இன்றைக்கு கல்வியில சிறந்த மாநிலமாக இன்றைக்கு தமிழகம் விளங்கிக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அது காரணம் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும் நம்முடைய பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அவர்களும் தான் என்பதை நான் பெருமையோடு இந்த நிகழ்ச்சியில நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
என்பது இன்றைக்கு இந்த அளவிற்கு ஒரு வளர்ச்சி பெறுகிறது என்று எங்களுடைய அன்பரசன் எங்களை பாராட்டுகிறார், எங்களை வாழ்த்துகிறார் என்று சொல்லும் பொழுது, உங்களை போன்ற அந்த அமைப்புகள் இங்கே நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் பாலாஜி அண்ணன் சொன்னது போலதான் தமிழ்நாட்டில் இன்னும் அது அதிகமாக இருந்து கொண்டிருக்கின்றது. எல்லாத்தையும் எல்லா திட்ட.